என்ன பண்ணுறீங்க? ஐயோ, இந்த மாதிரி அறிவாளிங்க இந்த உலகத்தில் வரைக்கும் எல்லாத்தையும் சாதிச்சிடலாங்க. இங்கே பாருங்கள், டூ வீலர் பற்றிக்கிட்டு எரியுது. ரெண்டு பேரும் உச்சா போகிறாங்க, உச்சா போய் அணைக்கிறாங்க. அணைச்சாலும் பரவாயில்ல, பாருங்களேன், வாயை விட்டு ஊதுவாங்க பாருங்க, வாயை வச்சு ஊதுவாங்க, நல்லா ஊதுவாங்க பாருங்களேன். என்னடா திறமைசாலிங்க, ரெண்டு பேர் வரீங்க, வண்டி பற்றி எரியுது, ஆனால் நீங்கள் என்னடான்னா இந்த மாதிரி பண்ணுறீங்க, இதெல்லாம் நியாயமா? மக்களே பாருங்கள், இந்த மாதிரி அறிவாளிங்க இருக்கிற வரைக்கும் ஃபயர் இன்ஜினே வேணாங்க நம்ம ஊருக்கு, ஃபயர் இன்ஜினே வேணாம். ஏன்னா இவங்க ஊதியே அணைச்சிருவாங்க, உச்சா போய் அணைச்சிருவாங்க. இந்த மாதிரி அறிவாளியை நான் பார்த்து அடப்பாடா, இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் தமிழ்நாடு முன்னேறுண்டா பாவி. தமிழ்நாடுன்ட்டு இல்லை, உலகமே முன்னேறுண்டா. நானும் எவ்வளோ வீடியோ பார்த்தேன், உங்களை மாதிரி ஒரு ஆள் இந்த மாதிரி உச்சா போயிட்டு ஒரு வண்டி அணைக்கிறீங்களே, ஏண்டா என்னடா சொல்கிறது உங்களுக்கு? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நல்லா என்ஜாய் பண்ணுங்கடா, நல்லா ஊதிக்கினே இருங்க, வண்டி எரிஞ்சிக்கினே இருங்கடா. என்னடா சொல்கிறது மக்களே, மக்களே பாருங்கள் மக்களே, இதெல்லாம் என்ன அநியாயம் பாருங்கள்.